நிறைய பேர் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ ஒரு சைக்கோவா, மனநலம் பாதிக்கப்பட்டவள், அப்புறம் வந்து மென்டலி ரிட்டார்டட், இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, நீ பொம்பளையா, நீ ஒரு அம்மாவா, உனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எப்படி இருக்கு, இதெல்லாம் பண்றீங்க. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் குழந்தையும் நாயும் ஒரு அந்த உயிர் எல்லாம் ஒன்னா அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க வரைக்கும் எல்லாம் தெரியும். என்ன கேள்வி கேட்டது, நான் ஆரம்பிச்சது எனக்கு அவரோட இது என்ன ஃபீலிங்கிறது புரியுறது எனக்கு.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர நீயா நானா ஷோ கண்டென்ட் ரீதியாக எப்போவுமே சர்ச்சையில் சிக்கிக்கும். அந்த வகையில் தான் ரீசெண்டாக விஜய் டிவியில் நீயா நானா ஷோவில் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற விஷயத்தை ஆதரிப்பவர்கள் அண்ட் அதை எதிர்ப்பவர்கள்னு ஒரு ஹாட் டாப்பிக்காக எடுத்து பேசியிருந்தாங்க. அதில் நாய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நாய்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் அண்ட் டாக்ஸ் லவர்ஸும் இருந்தாங்க. ஸோ இதில் டாக்ஸ் லவர்ஸ் பக்கம் இருந்து பேசினவங்க அவங்க சைடை தூக்கி நிறுத்துகிற மாதிரி பேசியிருந்தாலும் நாய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் குரல் தான் ஓங்கி ஒலிச்சது அப்படின்னு நிறையா வாதங்கள் நியாயப்படுத்தப்பட்டது. இதில் டாக்ஸ் லவர் பக்கத்தில் இருந்து Ammu Ramachandran இருந்தாங்க. அவங்க நிறையா விஷயத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அம்மாவோட எந்த ஒரு வாதமும் பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தலை. சொல்லப்போனால் கோபிநாத் அவங்கள மடக்கி மடக்கி கொஸ்டின் கேட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கூடவே இருந்த டாக்ஸ் லவர்ஸோட வாதங்கள் எல்லாம் சோஷியல் மீடியாவில் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். டாக்ஸ் லவர் சைடில் இருந்து பேசின இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்கள் நாய்களுக்கெல்லாம் வேக்சின் போடுறோம், அது மட்டும் இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் எங்கள் சொந்த காசில் தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோபிநாத் நீங்கள் பண்ணுறீங்கன்னு எல்லாரும் பண்ணுவாங்களான்னு கேட்டிருக்காரு. அதைத்தான் நாங்கள் கவர்மெண்ட்டை செய்ய சொல்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோபிநாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதைத்தான் கவர்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு தெருவில் வந்து 10 நாய் பிடிச்சிட்டு போனீங்கன்னா அதில் 6 நாய் தான் ரிட்டர்ன் வருது, மீதி 4 நாய் செத்துருது அப்படின்னு அவங்க சைடில் இருந்து பேசியிருக்காங்க. என்னத்தான் அவங்க பக்கம் தூக்கி நிறுத்துகிற மாதிரி பேசியிருந்தாலும் சோஷியல் மீடியாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அவங்க சோஷியல் மீடியாவில் கலாய்ச்சிட்டும் திட்டிட்டும் ரோல் பண்ணிட்டும் வராங்க. இதை பார்த்த இவங்க எங்களுக்கு கோபிநாத் சொல்லி கொடுத்து தான் நாங்கள் அப்படி பேசணும், பட் நாங்கள் ஒரு இடத்துல எங்கள் தரப்பை சொல்ல வரும்போது கோபிநாத் சொல்ல விடலை, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாமல் இதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேசி வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது.
எனக்கு அவரோட இது என்ன ஃபீலிங்கிறது புரியுறது. எனக்கு 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு, 2 வாட்டி குறுக்க குழந்தை ஓடி வந்தது. ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா, ரெண்டு உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்னை நிறுத்தியாச்சு. பட் அப்ப கூட நான் குழந்தை நாயின்னு சொல்ல வரலன்னு அப்ப கூட நான் அதுல இதுல பாத்தீங்கன்னா ஷோல பாத்தீங்கன்னா இருக்கும், என்ன பேசவே விடல, கத்தியாச்சு, ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆனா என்ன நடந்தது, என்ன எனக்கு நான் சொல்ல வந்தேன்னு யாருமே கேட்கறதுக்கு இல்ல. என்ன அங்கேயே நிறுத்தியாச்சா. இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வந்தது. அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது, நான் உங்களை அங்க நிறுத்தல அப்படின்னா இதை வந்து கிளிப்பிங்கையும் நாங்க போட மாட்டோம், ஏன்னா போட்டோம்னா உங்க பேரு ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு. ஆனா ப்ரோமோலயே முதல்ல அதை தான் என்னை யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன நடந்தது சொல்லிட்டேன். ஆனா ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத இப்ப சொல்றேன். 2 வாட்டி ஆக்சிடென்ட் குழந்தையால, நிறைய வாட்டி எனக்கு 2 வீலர்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 2 வாட்டி குழந்தை குறுக்க ஓடி வந்து, அதுல ஒரு வாட்டி என் பொண்ணு, அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. குழந்தை குறுக்க ஓடி வந்து என் கையில இடிக்கவும், என் வண்டி இது நான் பிரேக் அடிக்கவும் வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து, அந்த குழந்தையும் கீழே விழுந்திருக்கு, நான் கீழே விழுந்து என் மேல வண்டி விழுந்திருக்கு, என் பொண்ணு விழுந்திருக்கா. அந்த கண் சிமிட்டும் நேரம் எல்லாமே நடந்தது. அதே கண் சிமிட்டும் நேரம் என் உயிர் என்னை விட்டு வெளில போய் வந்தது. கீழே விழுந்த குழந்தை அதுக்கு அடிபட்டு அதுக்கு ஒன்னும் ஆகலையே, அது நல்லா இருக்கான்னு நான் பாக்கணுமா, இல்ல ஏன் குழந்தை விழுந்திருக்கே அதை பாக்கணுமா? 2 குழந்தை என் முன்னாடி இருக்கு, சொல்லுங்க. அந்த நிமிஷம் நானும் ஒரு அம்மா தான், எங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. சோ என் மனசு அந்த நிமிஷம் எப்படி பதபதச்சுதுன்னா, அவரோட ஃபீலிங் என்னங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் கண் முன்னாடி குழந்தை போயிடுத்து, எனக்கு கண் முன்னாடி 2 குழந்தை இருக்கு. ஒண்ணு என் குழந்தை, இன்னொன்னு இன்னொருத்தரோட குழந்தை, யாருன்னு எனக்கு தெரியாது. என்னன்னா வந்தாங்க, கடகடன் ஓடி வந்தாங்க, குழந்தைய தூக்கி விட்டாங்க, என் குழந்தைய தூக்கி விட்டாங்க, வண்டி தூக்கி எல்லாம் ஆச்சு. ஆனா 2 குழந்தைக்கும் எந்த அடியும் இல்ல. இததான் நான் சொல்றதுக்கு வந்தேன். என்ன சொல்ல விடாம நிறுத்தியாச்சு. கிளிப்பிங் போட மாட்டேன்னு சொல்லி ப்ரோமோலையும் போட்டுண்டாச்சு. இதுல எல்லாத்த விட என்ன இதுனா, எதிரணி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்கன்னு உட்காந்துருந்தாங்களே, அவங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் எனக்கு போன் பண்ணி, அக்கா போட மாட்டேன்னு சொன்னாங்களே, உங்களை தான் அக்கா முதல்ல ப்ரோமோல போட்டிருக்காங்க இத அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்தது. இன்னொன்னு, எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோவை பார்த்து அதை வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு 400 பேரை நான் சிரிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கறதுக்கு. அதுல ஒரு 40 பேருக்கு இருக்கும், இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாளே அப்படிங்கறதுக்கு ஒரு 40 பேர். தயவுசெய்து கோவப்படாதீங்க. கோபிநாத் சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். எப்படி இந்த மாதிரி அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது, என்னென்ன கத்துறது, என்னென்ன மாதிரி அப்படிங்கறது அவர் தான் கேட்டார். அதனால நாங்க கத்தினோம். ஓகே, கத்தினதுக்கு எதிரணில இருந்து சிரிச்சாங்க. அத ஒருத்தர் வந்து எங்க சைட்ல இருந்து சொன்னார், அவங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு, ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க அப்படிதான் பாஸ் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் தானே எங்களை கத்த சொன்னது. நாங்க கத்தினோங்கிற போது எதிரணியில யாரும் சிரிச்சிருக்க கூடாது. சிரிச்சாங்களா அதுவும் பரவாயில்ல, எனக்கு நிஜமாவே சந்தோஷம். உங்களெல்லாம் நான் சிரிக்க வைக்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 400 பேரை வந்து சந்தோஷப்படுத்திருக்கேன், நீங்க எல்லாம் என்ஜாய் பண்றீங்க, உங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை விட்டு இதை மறந்து இதை சிரிக்கிறீங்கன்னு. அந்த 40 பேர் தயவுசெய்து கோவப்படாதீங்க. இப்போ இதே மாதிரி இருக்கிற இதுல வந்து கூடிய விரைவில் நாய் இப்படி எல்லாம் கத்தும், இதுதான் நாய் அப்படிங்கறது போட்டோ காட்டி போடுற ரேஞ்சுக்கு வந்துரும்.
ஏன்னா நம்ம எல்லாரும் அதுகிட்ட இருக்கிற வெறுப்பை காட்டிட்டு இருக்கிறதுனால என்னதான் ரொம்ப ட்ரோல் பண்ணி மீம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என் குரலெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் வருத்தமே இல்லை. ஆனா உள்ள என்ன நடந்தது, என்ன ஆச்சு, நான் என்ன சொல்ல வந்தேன், இது யாருமே கேட்கவும் இல்லை, யாருமே என்ன சொல்ல விடல. இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட அந்த முருகவேல் அவரே சொன்னார், அங்க எதிரணியில தான் உட்கார்ந்துட்டு இருந்தார், அவரே சொன்னார், நீங்க என்ன சொல்ல வரீங்கிறதே கேட்காம நிறுத்திட்டாங்க, நீங்க ஏதோ பாதிப்பாயிருக்கீங்க, உங்களுக்கு பாதிச்சிருக்குங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னு அவரே புரிஞ்சுட்டார். எனக்கு யார் நீங்க யாரு கமெண்ட் போடுறதும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு புரிஞ்சு.
இவங்க சொல்கிற கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் தெருநாய்களுக்கு என்ன பண்ணுனா சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.